அம்மாவுக்கு வந்து தலையில் நல்லா டையெல்லாம் அடிச்சு வச்சு கிடக்கு. நான் வந்து ஒரே வேலை தான், வீடுகள் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கிறேன். வீடுகள் க்ளீன் பண்ணினா என்ன, வீடு க்ளீனாக தான் இருக்குது. க்ளீனாக இருக்கிற வீட்டை க்ளீன் பண்ணுறேன்னு நம்ம
ம் வேலை இல்லாம
வேலை இல்லாமல் இல்லை. வீட்டை விருந்தினர் வரினா ஆறு வரினம் என்றால் பெரியம்மா வர்றா. என்னோட பெரியம்மா பெரியம்மா வந்து நான் நினைக்கிறேன், நான் சுவிஸுக்கு வந்து பத்து வருஷம் பத்து வருஷமாய் பெரியம்மா வர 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 வேண்ட ஒவ்வொரு ஒரு தடங்கள் வந்து வந்து வரவே எல்லாம் போயிட்டேன் நம்ம.
இனி யாரும் வரல.
அதனால பெரியம்மா இந்த முறை சிந்து நான் இன்றைக்கு உங்கள்கிட்ட வாரணுன்னு சொல்லி இந்த முறை எந்த லீவுக்கு பெரியம்மா இங்கே வாரணுன்னு சொல்லியிருக்கிறா சுதா பெரியம்மா. பெரியம்மாவுக்கு என்னென்ன சமைக்க போறேன்னு எல்லாம் அம்மா வெட்டி வச்சுட்டா நான் தான் குக்கிங். என்னம்மா ஏன் நான் குக்கிங்
ம் Iyarkai magal சமைச்சாதான் சாப்பிடலாம். எங்களோட சமையல் செய்வரா
நான் நான் சமைச்சாதான் சாப்பிடலாம் வந்து சொல்லி அம்மா பார்த்தீங்களா? அம்மா சொல்றாங்க, அம்மா கிட்ட நான் மேக்கப்பே போடல, ஒரே பிரச்சனைங்க.
காட்டுது.
நான்
எனக்கு நல்ல டை அடிச்சுக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு அசையாது போல.
நான் ஒரு மேக்கப்புமே போடல. இந்த கண்ணாடி கொஞ்சம் வீங்கி இருக்கு, என்னன்னு தெரியல. கண்ணாடி வீங்குற மாதிரி இருக்கு, என்னன்னு தெரியல எனக்கு. இவிட
டாக்டர்கிட்ட காட்டணும்.
ரொம்ப அழுது அழுததாலேயோ காலம்புல அழுது அழுது இருந்ததாலேயோ கண் இப்படி வீங்கி இருக்கு.
ம்
என்னன்னு நானும் சத்தியமா ஒரு மேக்கப்பும் போடல.
ம்
அம்மா நான் வே வீட்டு வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன். அப்போ அம்மா வந்து இப்போ எந்த முகம் பிரைட்டாக இருக்குன்னு சொல்லி இப்போ பிரச்சனை. அம்மா ஒருக்கா க்ளீன் பண்ணி ஒருக்கா சர்வீஸ் போட்டு விடணும் முகத்தை. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா என்னென்ன சமைக்க போகிறோம்ன்றதை வந்து உங்களுக்கு வந்து சின்ன வீடியோ கிளிப்பாக எடுக்கிறேன். பெரியம்மா வந்து வர இரவாயிடும், அதனால தான் இந்த பிளான் பண்ணி இருக்கிறோம் நாங்கள். எல்லாம் எனக்கு ஹெல்ப் பண்ணி வச்சுக்கிறோம். இனி நான் வீடெல்லாம் நான் வீடெல்லாம் நீட் பண்ணி வந்துட்டு அதுக்கு பிறகு நான் வந்து அப்படியே சமையல் ஆரம்பிக்க போகிறேன்.
உள்ளி ம் மாங்காய் சீவி வச்சு கிடக்கு.
ஏனெண்டா நான்
சீரா மீன் குழம்பு வைக்க போகிறோம். அதாவது உள்ளி, வெங்காயம், இது வந்து மூண்டும் சேர்த்து ஒரு வரையுண்டு.
ம்
என்னென்ன போஞ்சி, லீக்ஸ், கரட் வர
ம் ஆமாம், எல்லாம் அழகா வெட்டி வச்சுக்கிறீங்கம்மா, நன்றியா.
மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் ஒரு கறி.
சீலா மீனுக்கு நல்லா இருக்குமாண்டு பாவக்காய்,
ம் மற்ற பாவக்காய். இது புடலங்காய் வந்து கொஞ்சம் பருப்பு போட்டு சின்ன கறி ஒன்று சின்ன பிள்ளைகளுக்கு.
புடலங்காய் பால் கறி.
ம் உருளைக்கிழங்கும் சூப்பன் கோழியும் ஒரு பிரட்டல்.
மற்றது இன்னொன்று என்னம்மா, சூப்பன் கோழி. என்ன மீன் சாப்பிடாதவைக்கு
மீன் சாப்பிட்றதுக்கு மற்றவைக்கு சீலா மீன் குழம்பு.
சீலா மீன் குழம்பு.
மாங்காய் போட்டு மாங்காய் போட்டு எங்களோட மாங்காய் ஃபேவரட். நல்ல புளி.
அம்மா என்ன சொன்னவான்னு சொன்னா நிறைய சமைக்க வேணாம்னு சொல்லி. ஏனென்றால் இரவு சாப்பாடு தானே, அதுக்குள்ள புட்டும் அவிக்க போறேன்.
இரவு சாப்பாடு தானே.
நான் வந்து எங்கட வீட்டு யார் வந்தாலும் நான் இப்படி தான் சமைக்கிறேன். நான் அம்மாவுக்கு சொன்னேன், அக்கா ஒரு ஆள் வந்ததுக்கே தனியாக வந்ததுக்கே நான் அஞ்சாறு வகை வச்சேன்னா இது வந்து அதோட எங்கட அக்காவும் அத்தானும் பிள்ளைகளும் வரீனம். என்னம்மா எல்லாரும் வரீனம்.
ம் ஒரே ஒரே பண்பல். அம்மாவுக்கு பர்த்டே வருது இருபத்தி மூணாம் தேதி ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மாவுக்கு பர்த்டே வருது இருபத்தி மூணாம் தேதி, அதனால அக்காவையும் வர சொல்லியாச்சு. இங்கே தங்கச்சியால் வர முடியல, அதனால தங்கச்சி வரையல. இப்போ நாங்கள் வந்து அவைக்காண்டி ஸ்பெஷலாக நான் சமைக்க போகிறேன். என் கையால் தான் சமையல். அம்மா சொல்லிட்டா நீயே சமையண்டு.
வேற என்னம்மா சொல்லணும்? சிந்து ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
பாவக்காய்க்கு புளி வேணும், அப்போ கொஞ்சம் நனைய விட்டு விடுவோம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம் பெரியம்மாவும் எங்களோட அக்காக்களும் இங்கே வீட்டை வர்றது. சில காரணம் பல காரணங்களால் இந்த சொந்தங்கள் வந்து இந்த வீட்டை வரையலாத நிலைமையாக இருந்தது சில நேரத்தில்.
இப்போ யாரெல்லாம் வரலாம், நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நீ இப்போ ஆறும் வரலாம், நீங்களும் பாகும். ஆறு ஆனால் எனக்கு தெரியலை, நீங்கள் ஆறுன்னு தெரியாம என்னன்னு கூப்பிடுறது உங்களை. என்னென்னா நான் எங்களுக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஆக்கள் ஆக்கள் வேணும், சொந்தம் வேணும். அதே மாதிரி அந்த சொந்தத்துக்கு வந்து அதுக்கேற்ற நான் ரெஸ்பெக்ட் பண்ணுவேன். ஏன்னாம்மா சொந்தம்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
ம்
அதை எந்த சொந்தமாக இருந்தாலும் தான் நான் நடுவில் அதை சொல்கிறேன். நான் எனக்கு வந்து ஆக்கள் நிறைஞ்சிருக்கணும் இந்த வீட்டை. எப்படின்னா இருக்கிற முந்தியெல்லாம் நான் என்ன செய்வேன்னா பக்கத்தில் இருக்கிற சின்ன பிள்ளைகள் எல்லாரையும் வீட்டை கூட்டி கொண்டு வந்து வச்சிருப்பேனாமா. ஏன்னா நான் தனியாக ஒரு உணர்வை எடுக்கக்கூடாது.
ம்
என்னது அது ஏன் அப்படி என்ன எனக்கு தெரியலை. எனக்கு தனியாக இருக்கிறது பிடிக்காது. ஆக்களோட கூட்டமாக
இப்போ உங்களுக்கு நல்ல பண்புல வேலை கிடைச்சிருக்கு. என்ன நீ ஒரு தரம் தேவை.
இப்போ அதுக்கேற்ற மாதிரி என் மனசுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு நல்ல வேலை, ஆக்களுக்குள்ளேயே வேலை கிடைச்சிருக்குது.
ம்
அதனால அம்மா சொன்னுவா ஹாப்பி. ஏன்னா எல்லாரும் வந்து என்ன சொல்கிறது, வேலை இடத்தாலையும் எனக்கு ஒரு குறையும் இல்லை. இப்போ வந்து சிந்து விட்டு ஆறும் வரலாம் வேணாவா, எந்த தடையும் இல்லை ஒருத்தருக்கும்.
ம்
எல்லாரும் பயப்படிவிடும் சில நேரம் எங்களோட வீட்டை வர்றதுக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எல்லாம். இப்போ அப்படியெல்லாம் இல்லை, எல்லா போர்டரையும் அடிச்சு உடைச்சிட்டோம் நாங்கள் ஒரே தர மட்டமாக.
ம்
அப்படி சில வேளை என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகல் ரெண்டு மூணு பேர் எழுதினவை தான் எனக்கு. என் ஃப்ரெண்ட்ஸ் ஆகல் நாங்களும் சுவிஸை சுற்றி பார்க்கணுமெண்டு. சில வேளை எனக்கு டைம் இருந்தால் நான் கட்டாயம் அவைய கூட்டிக் கொண்டே காட்டுவேன். ஃபேமிலியா என்னம்மா தனியாக வர்றவைக்கெல்லாம் காட்ட இல்லாதானப்பா.
ம் ஃபேமிலியாக வர வைக்கு.
ஃபேமிலியாக எங்களோட ஊரை பார்க்க வர்றவைக்கு அப்படி செய்து காட்டலாம். அது நாங்கள் நான் வந்து வஞ்சம் இல்லாத நான் அதே மாதிரி நான் யாருக்கும் எந்த அநியாயம் செய்யலை, எந்த துரோகமும் செய்யலை. நம்ம அப்படி செய்கிற கேரக்டரும் இல்லை நான்.
ம்
பல பேர் பல பேர் கதையை கதைப்பினம், அதுக்கு நான் பொறுப்பு இல்லை நம்ம.
ம்
இப்போ அம்மா வந்து புளி ஊற விட்டுட்டா.
இல்லை, பாவக்காய்க்கும் புளி வேணும், கொஞ்சம் கூட ஊற விட்டு கிடக்கு. அந்த ஊறுனா கொஞ்சம் கரைக்க சுகமாக இருக்கும்.
தெரியல, கண் வந்து இப்படி இது கீழே வீங்குது ஏன்னு தெரியல.
சூடோ தெரியல.
அழுதா தான் கூட அப்படி வீங்கும், அழாம ஏன் வீங்கினது? இப்போ அழ அழுகிற நான் கன நாளாச்சு அழுது.
ம்
ஆ தெரிய தெரியலை என்னண்டு இவிட வீங்குது தெரியுதல்ல வீடியோவுக்கு இவிட வீங்கி இருக்குது.
சூடு சூடாக இருக்கு, சில நேரம் சூடாக இருக்கு. ம் வீடியோ எடுத்து கொண்டு கதைக்கிறீங்க கண்மீங்க. அது
அம்மா பாருங்க அப்படி டை அடிச்சு விட்டுக்கிடாங்க அவாக்கு.
நல்லா அடிச்சு விட்டுட.
நல்லா அடிச்சு எல்லாம் கொண்டு ஓட்டு விட்டுருக்குறேன். இப்போ வந்து என்ன பர்த்டே வருது, ஆளுக்கு வந்து நல்ல வடிவா ஷூட்டிங் பண்ண போகிறனால ஐம்பத்தஞ்சாவது பர்த்டே, அம்மாட ஐம்பதாவது பர்த்டேக்கு நான் போயிடலாம் அவ போயிட்டேன். நம்ம
ம்
அஞ்சு வருஷத்துக்கு முன்னா எல்லாம் ஓகே.
இதுக்குள்ள பிசினுக்குள்ள போய் தாண்டது ஐம்பத்தொன்று
அம்மா சொன்ன என்னன்னா தான் ஐம்பதாவது வயது, ஐம்பத்தொண்டு ஐம்பத்தோராவது பர்த்டேக்கு அம்மா வந்து தண்ணிகளை தாண்டு உயிரை காப்பாற்றி, இப்போ அம்மா சொல்கிறாங்கன்னா தான் செத்துருந்தா நாலு வருஷமாக இருக்குமாம்னு சொல்லி, நாலு வருஷம் இருக்குமா, தான் மூ ரெண்டு தான் தாண்டிட்டேன்ண்டும் ஒருக்கா ஒருக்கா மேலே வரைக்கும் டக்குன்னு எல்லாரும் பிடிச்சி காப்பாற்றிட்டு வேண்டும்.
ஐம்பத்தொன்று நாலு நாலு வருஷம் இல்லை, ரெண்டு தரம் தாண்டு மேலே வரைக்கும் மூன்றாம் தரம் தான் நான் எங்களோட பெரிய மகளின் மகன் வந்து அவர் கண்டவர். நான் தத்தளிச்சு கொண்டிருந்தது கண்டு வரங்கள் மக்கன்ஸுக்கு அங்கே தான் நடந்தது. அப்போ மெரவான் சொன்னவர், தாங்கள் வராமல் என்னண்டு நீங்கள் தண்ணிக்கு இறங்கி நீங்கள் கட்டு தண்ணிங்க கண்டுட்டு மெல்ல மெல்ல வராங்க, தாட்டு போட்டது.
கவனமாக இருக்கணும் தண்ணியோட.
நீல கலர் தண்ணி
வேலையும் செய்து நான் வர்ற வைக்கெல்லாம் படுக்கைகள் பெட்டுகள் எல்லாம் தயார் பண்ணிட்டேன். யார் யார் எங்கே படுக்கணும் எல்லாம் சொல்லி நிறைய பேர் வர்றதால எனக்கு வந்து எல்லாரையும் நல்லா கவனிக்கணும், எல்லாரையும் நல்லா நல்லா கவனித்து அவைய வந்து நல்லா ஹாப்பியாக வச்சுருக்கணுமென்ற மனநிலை எனக்கு. அதனால் பெரியம்மா பத்து வருஷத்தால் இங்கே சுவிஸுக்கு வாரா என்னை பார்க்க. நான் வந்து பெரியம்மாக்களுக்கு ஸ்பெஷலாக சமைக்க போகிறேன். ஸ்பெஷலாக எல்லாம் நார்மலாக ஸ்ரீலங்கா ஸ்டைலில் ஊரில் எப்படி சமைக்கிற மாதிரி அதே மாதிரி தான் சமைக்க போகிறேன். இப்போ நாங்கள் வந்து என்னென்ன சமைப்போம்னா அந்த வீடியோவும் இந்த வீடியோவோட அப்படியே இணைச்சி விடுவோமான்னு யோசிக்கிறேன். ஏன்னா அது கொஞ்சமாக இருக்குமென்று சொல்லி வந்து எங்களோட வீட்டை வர்ற வைக்காண்டி என்னென்ன சமைக்க போகிறேன்னா, ஒரு பாவக்காய் பிரட்டல் ஒன்று வைக்க போகிறேன். அதே மாதிரி மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் போட்டு ஒரு கறி, பால் கறி வைக்க போகிறேன். அடுத்தது பருப்பு வைக்க போகிறேன். மூன்றாவது கறி வச்சுட்டேன், பருப்பு கறி. அடுத்தது வந்து ஒரு வரை ஒன்று வறுக்கணும், அதையும் வறுக்க போகிறேன். இது பருப்பு அவிய வச்சாச்சு, கொதிக்குது. சமையல் நடந்து கொண்டு இருக்குது. லீக்ஸ், போஞ்சிக்காய், கேரட் போட்டு ஒரு வரை ஒன்று வறுக்க போகிறேன். இதை ஒரு வரையாக வறுத்துட்டு நான் இங்கே பருப்பு கறி பருப்பு அவிஞ்சிட்டுது. இப்போ வந்து பருப்புக்கு தாளித்து விட்டுட்டு பால், தேங்காய் பால் கொஞ்சம் விட்டுட்டு அதே மாதிரி பாவக்காய்க்கும் தாளித்து போட்டுட்டு தேங்காய் பால் விட போகிறேன். அங்கால வர வறுக்க போகிறேன். இது வந்து இவ்வளவும் அணக்கறி செய்கிறேன், பக்கத்தில் வச்சு சாப்பிட்ற அணக்கறி. குழம்பு வந்து சீலா மீனும் கோழி குழம்பும் செய்ய போகிறேன். இப்போ வரைய வறுத்து கொண்டு இருக்கிறேன். இதுக்கு தடல் புடல் சமையல் டக்குன்னு நான் செஞ்சு சமைச்சிட்டேன். இந்த நாலு கறியும் டக்குன்னு வச்சுட்டேன். இன்னும் ரெண்டு கறி தான் இருக்குது. அதோட புட்டு மவிச்சு சோறும் போட போகிறேன். ஏண்டா வர்ற கலைக்கு சோறு கொஞ்சம் சாப்பிடணும் மாதிரி இருக்கும். அதனால நான் சோறு சோறு தான் போட போகிறேன். என்னம்மா முழிட்டு வந்தாச்சா?
குளிட்டு வந்தாச்சு.
டை என்ன சொல்லுது?
டை நல்லா தான் அடிச்சிருக்கிறீங்க. நாங்கள் நாலு வருஷத்துக்கு அடிக்க தேவையில்லை போல.
அம்மாவுக்கு டை அடிச்சு விட்டது.
நல்லா தெரிஞ்சிருக்கு. எனக்கு இந்தியால குறைவு. இந்த இந்த ரெண்டு சைட்டிலும் கொஞ்சம் அப்படியே முன்னுக்கு முன்னுக்கு வந்து ஒன்று நிற்பார். அவருக்கு கொஞ்சம் அடிக்க கொஞ்சம் கஷ்டம்தான். இயற்கை மகள் வடிவை அடிச்சிருக்கிறான். இங்க பாருங்க,
எல்லாம் கருப்பாக்கி போட்டேன்.
எல்லாம் கருப்பாக்கியாச்சு.
குட்டி குட்டி முடி மட்டும்தான் நரைச்சி போயிருந்தது. எல்லாம் கருப்பு. இப்போ
மரவள்ளி கிழங்கும் பூசணிக்காயும் போட்டு ஒரு வெள்ளைக்கறி வச்சிருக்கா. டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டோம், நல்லா இருக்கு. நூறு மார்க்ஸ் கொடுக்கலாம். பாவக்காயும் எங்களுடைய அம்மம்மா வைக்கிற மாதிரி வச்சுக்கிறீங்க கறி சூப்பர்.
அம்மா வாங்கிக்கிற மாதிரி வச்சிருக்கேன்,
அம்மம்மா வச்சுக்கிற மாதிரி இருக்குது வாசம் எல்லாம். இது பருப்பு கறியும் நல்லா இருக்கு. எல்லாம்
நல்லா இருக்கு. இஞ்சால வந்து கரெக்ட் வர வரத்து கொண்டிருக்கிறேன்.
எங்களோட மூத்த மகள், இயற்கை மகள் ரெண்டாவது மகள், மூத்த மகள் வந்திருக்கிறா தமிழினி விஎஃப் பியூட்டி பவம் செய்கிறா. இவ என்னுடைய கணவற்ற அண்ணாண்ட வைஃப் பிள்ளைகள் எல்லாம் வெளியினா.
ம்
மகள் வீட்டை கொண்டாட்டம் தான். அதோட அம்மாண்ட ஹாப்பி பர்த்டே வருது நாளைக்கு பர்த்டே.
போஞ்சியும் கரெக்டும் லீக்ஸும் போட்டு வரையும் வறுத்தாச்சு.
நல்ல வடிவத்தான் இருக்கு. இயற்கை மகள் மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கிறார், பிரைட்டாக இருக்கிறார் பாரு.
ஐயா இப்போ நாலு கறி வச்சாச்சு, இன்னும் ரெண்டு கறி பாக்கி.
ம் நல்லா இருக்கு, நல்ல டேஸ்ட். இன்னும் ரெண்டு இருக்கு. சீலா
நீங்க எத்தனை கறி வைக்க சொன்னீங்க?
நான் சொன்னேன்னா இரவுக்கு தானே அவ வெறியினம் சாப்பாடு. அப்ப நான் சொன்னேன் இரவுக்கு அவ வந்து நார்மல் இரவு சாப்பாடு வந்து நாங்கள் நார்மலாக கொடுக்கலாம்னு பார்த்தது. இவ வந்து ஒரு கறி, ரெண்டு கறி, மூணு கறி, நாலு கறி, இன்னும் ரெண்டு இருக்குது, ஆறு கறி வைக்கிறா. அப்ப நான் சொன்னேன்னா ஒரு ஒரு பாவக்காய் கறி, ஒரு கிழங்கும் பூசணிக்காயும் ஒரு கறி, ஒரு கறியும் தேவையில்லை இரவு சாப்பாட்டுக்கு. இது மத்தியான சாப்பாடுண்டா இது ஓகே.
அம்மா விருந்தினர் வந்தா அப்படித்தான் கொடுக்கணும் சாப்பாடு. நீங்களும் பழகி கொள்ளுங்க என்ன பார்த்து.
நான் இப்படி கொடுக்க மாட்டேன்.
நீங்க வந்து
குழம்பு, ஒரு வெள்ளைக்கறி, ஒரு ஒரு ரசம் அல்லது ஒரு பருப்பு கறி.
ரசம் ரசம் கொண்டு வைப்போமே.
வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு வைப்போம், நாளைக்கு சமைப்போம்.
அம்மா என்ன சமைக்கவே விடுறா இல்ல. இப்ப வந்து சீலா மீனை வந்து கழுவி அம்மாக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். இப்ப அம்மா தான் இந்த மீனை வந்து இந்த குழம்பு இந்த குழம்பு சட்டிகளை இறக்க போறா.
ரக்க போறேன் ரக்க போறேன். இந்த பெரிய தலை உண்டு.
இந்த தலை அம்மாக்கு தானாம். இந்த தலை
தலை எனக்கு, தலையும் பாலும் எனக்கு.
கவனமா போடுங்க.
வலிக்கி விட்டுட்டு
அம்மாக்கு சீலா மீன் விருப்பமே.
ஆ விருப்பம்.
அம்மா தான் இந்த சீலா மீன் விருப்பம்னு சொல்லி சொல்லி வாங்கினது. வர்ற விருந்தாளிகளுக்கு சீலா மீன் கறி இன்றைக்கு என்னம்மா
ம் பையன் உண்டு.
பதிமூன்று துண்டுக்கா? இந்த பதிமூன்று பேர் தான் இருக்கிறோம்.
ம்
அடுப்பை கூட்டிட்டு அப்படியே கொதிக்க வச்சுட்டு இது கொதிக்க அப்புறம் அம்மா என்ன போட போறீங்க? இது கொதிச்சு அவிஞ்ச அப்புறம் என்ன போட போறீங்க?
கொதிச்ச அப்புறம் மாங்காயை போடுங்க. ஏன்னா முன்னுக்கு போட்டால் கரைஞ்சிடும்.
மாங்காய்.
இது இப்போ சோறோட சாப்பிட்டா இல்லை.
மீன் வந்து நல்லா கொதிச்சு கொண்டிருக்கு. நான் இந்த மீனுக்கு வந்து மாங்காய் போட்டு கொண்டிருக்கிறேன்.
மாங்காய் கொஞ்சம் மீன் அவிஞ்ச அப்புறம் தான் போடுறேன். இந்த மாங்காய் டக்குன்னு கரையுது, அதனால் அப்படி செய்கிறேன் நான். நல்லா கொதிச்சுட்டு நல்ல டேஸ்டான சீலா மீன் குழம்பு ரெடி ஆயிட்டுது. அடுத்தது வந்து சூப்பன் கோழியில் ஒரு இறைச்சி குழம்பு ஒன்று வைக்கிறோம். என்னென்னா மீன் எல்லாரும் சாப்பிட மாட்டோம்ன்றதுக்காண்டி சூப்பன் கோழி வந்து உருளைக்கிழங்கு போட்டு ஒரு குழம்பு வச்சுக்கிறேன். ஏன்னா மீன் கறி சாப்பிடாதவைக்கு. அம்மா சொல்லுங்க.
கறி ரெடி. மாங்காய் போட்ட சீலா மீன் குழம்பு.
ம் அடுத்தது பிரைட்டா தெரியுது.
ரைட்டா தெரியுதா என்ன?
அடுத்தது
அடுத்தது சூப்பன் கோழி. மீன் சாப்பிடாதவைக்கு ஒரு சூப்பன் கோழியில ஒரு உருளைக்கிழங்கு போட்டு ஒரு சும்மா குழம்பு. மீன் சாப்பிடாத வைக்கும்.
எப்படி இயற்கை மகள் சமையல்?
டக்குன்னு அம்மா முழுகிட்டு வர கடையில சமைச்சிட்டீங்க.
ம் எவ்வளோ கறி காணுமா வர்ற கெஸ்ட்டுக்கு?
ஏழு கறி காணும். இன்னும் ரெண்டு வைப்போம் கூட. ஒன்பது
ஒன்பது கறியே போவா இன்னும்.
ஒன்பது இதே ஓவர் ஓவரா இருக்கு.
இதே ஓவருக்கு. நீங்களும் உங்களோட வீட்டை கெஸ்ட் வந்தா இப்போ வயசு நான் சில வேளை நானெல்லாம் வந்தா இப்படி கறி வச்சு தரணும்.
நாயகன்
என்ன
நோ, ரெண்டு கறி தான்.
ரெண்டு என்ன வயசு போயிட்டா?
ஐம்பத்தஞ்சு வயசுண்டா வயசு அரை வயசு போட்டு.
அரை வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க.
ம்
வாங்கம்மா வாங்க. ஹாப்பி பர்த்டே அம்மாவுக்கு. இன்றைக்கு சரியா பன்னெண்டு மணிக்கு அம்மாவுக்கு பர்த்டே. எத்தனை வயசு அம்மா?
ஐம்பத்தஞ்சு.
அம்மா ஐம்பத்தஞ்சு வயசு கிழவி ஆயிட்டா.
அரை கிழவி.
அரைக்கிழவி அம்மா. இன்னும் இன்னும் நாற்பத்தஞ்சு வருஷம் வருஷம் நீளுடி வாழ்க வேணா நான் வாழ்த்துறேன். ஏன்னாம்மா அம்மாவுக்கு இன்றைக்கு பன்னெண்டு மணி இன்னும் ஆகலை.
ம்
ஆனால் அதுக்குள்ளே ஒரு சர்ப்ரைஸ் கொண்டு வருது.
ம்
அக்காக்கள் ஃபேமிலி வரினம், அதோட பெரியம்மா வர்றா. நல்ல ஹாப்பி.
எனக்கு இந்த உங்களோட ஃப்ரெண்ட் வந்து சட்டை கொண்டு வந்து தந்துட்டு போறான்.
அம்மாக்கு சட்டை காட்டு இல்லாத வாங்குங்க, எல்லாத்தையும் காட்டுவா காட்டு ஓட்டு இருப்பா இவ.
சட்டையை காட்டுங்க அம்மாக்கு. ரெட்டி சட்டை.
இப்போ நாங்கள் வெயிட் பண்ணுறது வந்து எங்களோட அக்காட ஃபேமிலிக்காண்டியும் எங்களோட பெரியம்மாட ஃபேமிலிக்காண்டியும் நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
ம்
எங்களை வந்து சம்மர் லீவுக்கு வந்து என்னை பார்க்க எல்லாரும் வரீனா. ஒரு முறை நான் தான் அங்கே போகிறது என்னம்மா, இந்த முறை எல்லாரும் என்ன பார்க்க வரீனா,
ம் இயற்கை மகளை தேடி வருகின.
என்ன தேடி வரீனா. இப்போ நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். சரியா இப்போ ஒன்பதாயிரம் அப்போ சொன்ன பதினோரு மணிக்கு வருவோம். நாங்கள் சமையலெல்லாம் முடிச்சுட்டு ரெடியாகி நிற்கிறோம். வேணாமா
ம்
அம்மா இந்த சட்டை போட்டோன்னு தான் பிரைட்டாக இருக்கிறாவாம்.
ம்
வேற என்னம்மா சொல்ல போறீங்க? அம்மாவோட பர்த்டேக்கு எல்லாரும் விஷ் பண்ணுங்க.
ம் எல்லாரும் ஹாப்பி விஷ் பண்ணுங்க.
ஐம்பத்தஞ்சாவது வயசை தாண்டுறா அம்மா. இனி ஐம்பத்தி ஆறாவது துவங்குதா?
ம் நாளைக்கு ஐம்பத்தஞ்சு, அடுத்த நாள் தான் ஐம்பத்தாறு ஸ்டார்ட் பண்ணுது. இருபத்தி நாலாம் தேதி இருபத்தி மூணு தான் என்னுடைய டேட் ஆஃப் பர்த்.
கிழவிக்கு டை எல்லாம் அடிச்சு விட்டு இன்றைக்கு பாருங்க.
கை டை அடிச்சு கியூட்டே நேப்போலிஸ் அடிச்சு இமமயிர் எடுத்து
நேபாளிஷ் அடிச்சு பர்த்டே நாங்கள் பார்ட்டி செய்ய போகிறேன் அம்மாவுக்கு. நான் பெருசாக செய்ய மாட்டேன், ஒரு கேக்கு ஒரு கேக் எடுத்தோம்னாலே பெரிய கிராண்டாக வந்துடுவேன் அம்மா.
சும்மா சிம்பிளா செய்வா.
கேக் செய்கிறதுலாம் இருக்கு.
ம் இயற்கை மகள் செய்வா கேக் பாருங்க அந்த கேக்.
அம்மாவுக்கு நான் தான் கேக் செய்து அம்மாவுக்கு பார்ட்டி செய்ய போகிறேன். அதெல்லாம் எங்களோட ஃபேமிலி எல்லாரும் வர்றதால நான் நல்ல ஹாப்பி. ஏன்னாம்மா
தம்பியும் அப்பாவும் தான் வரையில் அவருக்கு தம்பிக்கு வந்து ஸ்கூல் லீவ் இல்லை, அதால் அப்பா தம்பியை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் இயற்கை மகள்கிட்ட வந்துட்டேன்.
அம்மா விட்டுட்டு வந்துட்டா. சமையல் எல்லாம் முடிச்சுட்டு அவைக்காண்டி வெயிட் பண்ணிருக்கேன். சில வேளை அவையோட சாப்பாடு பரிமாறுறத வீடியோவாக எடுக்கலாமா தெரியல, அவ வர்ற கலைக்கு.
ம்
சில வேளை அவ அவைக்கு சாப்பாடு பரிமாறிட்டு அவைக்கு விருப்பம் பண்ணா யூடியூப்ல பாருவினம் அவையும் பாப்போம் வேணாமா.
சின்ன சின்ன கட்டங்கள் ஃப்ரெண்ட்ஸு காட்டணும் கட்டாயம்.
சின்ன சின்ன கட்டங்கள் பிடிச்சா மட்டும்தான் நான் வீடியோ போடுவேன். அவைய அவைக்கு யூடியூப்ல வர்றதுக்கு விருப்பம் பண்ணால் மட்டும்தான் அவையை நான் வீடியோ எடுத்து போடுவேன்.
ம்
பிடிக்கலைன்னு சொன்னால் நான் கடைசி வரைக்கும் அவையை கொண்டு வர மாட்டேன் இந்த வீடியோ யூடியூப்ல.
பிடிக்காட்டி பிடிக்காட்டி எடுக்கக்கூடாது தான்.
அது சட்டத்தில் இடம் இல்லை.
விருப்பம்ண்டா செய்யலாம், சட்டத்துக்கு இடம் இல்லை.
நான் எங்களை கேட்காம எங்கள்கிட்ட எதுவும் செய்யாத மாதிரி மற்றவையும் நாங்கள் செய்யக்கூடாது.
ம் விருப்பம்ண்டா செய்யலாம்.
நாங்கள் பார்ப்போம். பெரியம்மா கேட்டுட்டு பெரியம்மா விருப்பம் பண்ணால் நான் போடுவேன். ஏற்கனவே நான் போட்டிருக்கேன் பெரியம்மாவை. சில அக்கா ஓகே, அக்கா ஃபேமிலி ஓகே,
அக்கா ஓகே, பெரியம்மா பெரியம்மா ஓகே. போன முறை நீங்கள் அங்கே போய் சாப்பிட்ருக்கீங்க.
பெரியம்மா ஓகே தான் ஒருக்கா கேட்கணும். பெரியம்மா நீங்கள் வந்து யூடியூப்ல நான் வீடியோ எடுக்கலாமான்னு கேட்டுட்டு தான் நான் போடுவேன் பெரியம்மாவை.
ம் ம்
யா பார்ப்போம், நாங்கள் வெயிட் பண்ணுவோம் அவ வர்றதுக்கு. அதுக்கெல்லாம் நான் நித்திரையாக வரணும் தெரியா, இப்போ ஒன்பதரை ஆயிட்டுது.
நான் கை காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸுக்கு.
அம்மாவுக்கு ஒரே ஐம்பத்தஞ்சு வயசானா இப்படி தான் ஆவினம் போலன்னு நான் நினைக்கிறேன். அம்மா மாதிரி தான் ஆவினம் போல ஐம்பத்தஞ்சு வயசானா. அம்மா பாருற பாடு, அவங்க ஒரு கொண்டை வேற, டயானா கொண்டை விடு ஓடுறேன். அம்மா ஹாப்பியாக இருந்தாலே காணும் தானே எங்களுக்கு. ஏன்னாம்மா அம்மா ஹாப்பியாக இருக்கணும்.
ம்
இன்றைக்கு பன்னெண்டு மணிக்கு அம்மாவுக்கு பர்த்டே கேக் வேண்டி கொண்டு வராலும் தெரியும் அக்கா சில போல.
சரி.
இது ஒன்று ஆறு வாரது அம்மா யார் வந்தது? எத்தனை அக்காக்கள் எல்லாரும் வந்தாச்சு.
ஃபைன்
ஹலோ மிஸ்டர் நாத், எல்லாரும் வந்துட்டீங்க எங்கட வீட்டை சிங்க குட்டிகள் எல்லாம் வாங்க வாங்க.
சாப்பிட்டு
அத்தான் வந்தோடனே என்ன கேட்டு நீங்க?
சாப்பாடு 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 சப்பாத்தி
ஏன் கிளியர் இல்லாம இருக்கு இதுல?
அது இருக்குல்ல இருக்குல்ல இருக்குல்ல.
ரெண்டு
எல்லாரும் வந்தாச்சு, எல்லாரும் வந்துட்டுதான். அத்தானுக்கு சரியான பசி,
இதெல்லாம் இதெல்லாம் தடுமாற போயிடும். அதான் என்னண்டு
நல்ல ஹாப்பினோ. அம்மாக்கு இன்னைக்கு பர்த்டே பன்னெண்டு மணி ஆயிட்டா.
நான் வெறும்
எங்க டிக்கெட் எல்லாம் வாங்க. ஒன்று அத்தான்
நிமிந்து நிற்கிறார்.
இங்க அத்தான் வந்துட்டா நீ பயம் ஒன்றுமே இல்ல.
வேண்டாம்.
சிங்கம் வந்து கராத்தே எல்லாம் தெரியும் எங்கட அத்தானுக்கு. என்ன
தேர் எடுத்து தெருவில்.
அடுத்தது அஜய் குட்டி, லெவி குட்டி, அடுத்தது அபி குட்டி, அடுத்தது துசி குட்டி.
அம்மாட பர்த்டேக்கு வந்துட்டோம்.
வந்துட்டு பன்னெண்டு மணி ஆயிட்டு.
சரி.
என்ன இது? இது அம்மா குட்டி. எல்லாரும் வந்தாச்சு. வீட்டை வந்து அத்தான் வந்திருக்கிறாங்க. எப்படி இருக்குத்தான் சாப்பாடு?
நெருப்பு நெருப்பு.
அத்தானாக்கள் எல்லாம் வந்தாச்சு. இப்ப பெரிய மாக்கள் இன்னும் வரல. என்ன செஞ்சனா?
வந்து கொண்டிருக்கிறோம்.
இப்ப பெரிய மாக்கள் பதினோரு நிமிஷத்துல வந்துடுவீனா. எங்கட வீட்டை ஒரே கொண்டாட்டம் தானே. இப்ப இப்ப பெரிய மக்கள் வரையும் நாங்க பெரியம்மாக்கு பூ, யா பெரியம்மாக்கு பூ வாங்கி கழிச்சு போனீங்களா? பத்து வருஷம் பத்து வருஷம் ஆச்சு என்னட்டு வரேன். ஆ, என்ன ஜக்கெட் அப்படியெல்லாம் போல இன்னும்.
அதான் குளிர் தாங்கி பிடிக்குது. தாங்க தாங்க கொண்டு போறேன் பிரான்ஸுக்கு.
கொண்டு போங்க. ஹாப்பி. எங்க தங்கச்சி தம்பி
Tu dis bonjour?
Bonjour, Datia aussi.
Ah, oui, c'est la Tia qui t'a offert le, le jeu. C'est le Tia qui t'a offert le jeu.
வடிவா பாக்கு. அவங்க தெரியும் தண்டை இடம்.
தங்கச்சி நல்லா இருக்கு. நீங்க
Ah mais nous, euh, écoute, on a fait caca sur le bord de la route.
தாடி குத்துது.
நான் ஊதவாடி.
அம்மாக்கு பர்த்டே. ஒரு கரண்டியும் கொண்டு தாங்க, சின்ன கரண்டி.
C'est le jouet du Burger
அம்மா ஊதுங்க. எல்லாரும் பாட்டு படிங்க.
Je l'ai ramené.
Happy
Happy birthday to you. Happy to you.
Happy birthday
Happy birthday to you, Amma.
Happy birthday
To you.
அத்தானுக்கு உண்டைக்கு தான் பர்த்டே.
Happy
நாங்க வந்து பார்ட்டியை வந்து நாங்க பெருசா நாங்க சனிக்கிழமை தான் செய்ய போறோம். இன்றைக்கு சிம்பிள் பார்ட்டி. சரியா நேரம் வந்து ரெண்டு மணி. ரெண்டு மணிக்கு இங்க என்ன நடக்குதுன்னு பாருங்க. இன்னும் படுக்கையில இப்படியே இருந்த பந்தங்களும் வீட்டுக்குள்ள வந்தாச்சு. ஒரே கொண்டாட்டம் தானே நம்ம.
கொஞ்சம் பேர் படுத்துட்டினா
கொஞ்சம் பேரை படுக்க விட்டாச்சு. இங்க ஒரு ஆள் மயக்கத்துல நிக்கிறா.
இன்னைக்கு அம்மா இந்த பர்த்டே சிந்த அம்மா இந்த பர்த்டே சொல்லுங்க.
அது எத்தனை நேரம் சொல்லியாச்சு இந்த வீடியோ ஃபுல்லா.
கிழமை இருபத்தி மூணாம் தேதி.
அம்மாவோட பர்த்டே இன்றைக்கு இருபத்தி மூணாம் தேதி. நாங்கள் ஆனால் இந்த வீடியோ போட நாள் சென்றுடும் ஏன்னாம்மா.
ம்
ஆனால் இருந்தாலும் இருபத்தி மூணாம் தேதி அம்மாவுக்கு பர்த்டே. நாங்கள் குட்டி கேக் வெட்டினாங்களும் அம்மாவுக்கு நான் பெரிய கேக் ஒன்று செஞ்சு தரேன். என்ன
ம், பெருசா இல்லை, சின்ன செய்யுங்க.
சின்ன
ஏனண்டா பெரியம்மா இந்த கேக்கெல்லாம் கிடக்குது, இந்த இழுவடுங்க.
சின்ன நான் செய்யட்டேன். அங்கே அவள் மயங்கி போனா. வந்த களைப்பு அங்கே பாருங்க, மயங்கிட்டான்.
களைப்பா இருக்கும்.
சரியான களைப்பாக இருக்கிறா, சரியான களைப்பாக இருக்கிறா.
ம்.
சரி, இப்போ நாங்கள் வந்து விடைபெறுவோம்.
ம் ம்
என்னம்மா, இப்போ உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்துவும் சிந்துவோட அம்மாவும், அங்கால சிந்துவோட அக்காவும், அடுத்தது
பாய்.
பாய்.
தாத்தா பாட்டி அம்மம்மா எல்லாரும் வருவீங்க. வேணாக்கா அடுத்த முறை பெரியம்மாலாம் படுக்க விட்டாச்சு எல்லாரையும்.
ம், அடுத்த முறை.
ரொம்ப ஹாப்பியான நம்ம சிந்துவுக்கு இப்போ ம்
ம் ம்
ஹாப்பியோ ஹாப்பி.
ஹாப்பியோ ஹாப்பி எல்லாம். இப்போ ரெண்டு மணி ஆயிடுச்சு.
ம்
படுப்பீங்களா இல்லை எப்படியே முடிச்சிருக்க போகிறீங்களா?
படு
படுப்போம் படுப்போம்.
படுப்போம்.
எல்லாரும் படுத்தா அப்புறம் படுப்போம்.
இனி எல்லாரும் படுத்த அப்புறம் நாங்களும் படுக்க போகிறோம். ஓகே பாய். அம்மா சொல்லுங்கள் பாய்.
பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
அக்கா அக்கா சொல்லுங்கள் பாய்.
பாய்.
உங்களோட பாய் என்ன இப்படி இருக்கு?
Good night.
உங்களோட பாய் என்ன இப்படி இருக்கு?
Bye, good night.
இப்போ குட் மார்னிங்.
அதானே சரிதானே? இப்போ உங்களுக்கு தான் குட் நைட்.
எனக்கு.